வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் நலமா இருக்கேன். உங்க நலனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மார்ச் ஆறாம் தேதி. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், என்னென்ன நம்ம செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, இன்னைக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, தமிழ்ல பிலவ வருடம் மாசி இருபத்தி ரெண்டாம் நாளுங்க. இன்னைக்கு ஒரு வளர்புரை சதுர்த்திங்க. விநாயகர் பெருமான் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருங்க. யாராக இருந்தாலுமே இன்னைக்கு நீங்க விநாயகர் வழிபாடு செய்யறது மூலமா உங்களுடைய காரிய தடைகளை நீக்கிக்க முடியுங்க. இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு ரெண்டு சுப முகூர்த்தம் இருக்குங்க. வாஸ்து நாள். இன்னைக்கு உங்களுக்கு புதுமனை புகுவிழா செய்யறதுக்கு அல்லது வீடு கட்டுறதுக்கான நல்ல ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். நமது ராசி பலன்கள் நிகழ்ச்சிக்கு போலாம் வாங்க. நமது மீனராசி என்பர்களின் இன்றைய கிரக நிலைகளை ஆராயும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். அவர் செவ்வாய் வீட்டில் இன்றைய தினம் உள்ளார். மேலும் ஐந்து குடையவனான ராகு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மேஷத்தில் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றுள்ளார். அவர் மேலும் இன்றைய தினம் பதினோராம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சனி மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக ஒரு அதிர்ஷ்டமான யோகமான நாள்னு சொல்லலாங்க. இன்னைக்கு எல்லா வயதினருக்குமே எல்லா வகையிலுமே இன்றைய தினம் அதிர்ஷ்டம் உண்டுங்க. தொழில் அதிர்ஷ்டம், கல்வியில் அதிர்ஷ்டம், இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்திலையும் அதிர்ஷ்டம், உங்களது இல்வாழ்க்கையில், உங்களது காதல் வாழ்க்கையில் என அனைத்து விஷயங்களிலும் இன்றைய தினம் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக அமையப்பெறுதுங்க. உங்களது தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக நல்ல ஒரு பண வரவுகள், லாபத்தை ஈட்ட ஈட்டக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இப்போ காணப்படுதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் லாபம் காரணமாக இன்னைக்கு உங்களது பொருளாதாரம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையுங்க. இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு உங்களது பொருளாதாரம் சிறப்பான வளர்ச்சி எட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களுடைய நிதி நிலைமையில் மேம்படக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இப்போ அமையப்படுறதுனால இன்றைய தினம் நீங்க விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்குவதற்கான ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படுங்க. இன்றைய தினம் நீங்கள் பண வரவுகளை உங்களுக்கு இருக்கக்கூடிய த தடைகள் அனைத்துமே குறையக்கூடிய ஒரு சிறந்த தினமாக முன்னேற்றகரமான நாளாக அமையப்பெறுவீங்க. ஆனால் தொழிலில் இன்னைக்கு நீங்கள் இதை மட்டும் செஞ்சிடாதீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய பங்குதாரர்கள், கூட்டு தொழில் புரிவர்களை உங்களுடைய பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, அவங்க தேவையில்லாத சில முதலீடுகள் செய்ய சொல்லலாம். அதை மட்டும் இன்றைய தினம் கன்சிடர் பண்ணி செய்யறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்திலும் சரி, உங்களது தொழில் புரியும் என்று நிறுவனங்களிலும் சரி, நீங்கள் இன்றைய தினம் மிகவும் ஒரு நல்ல பெயர் புகழ் கூடக்கூடிய செல்வாக்கு நிறைந்த ஒரு நல்ல நிலைமை பெறுவீங்க. இன்னைக்கு உங்களது பெயருக்கு எந்த விதமான களங்கமும் ஏற்படாது, நல்ல பெயர் கிடைக்கக்கூடும். இதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் இதன் மூலமாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சமாதான சமாதானப்படுத்தக்கூடிய திறமை காரணமாக மற்றவங்களுடைய பிரச்சனைகளை எளிதில் தீர்த்து வைக்கக்கூடிய சூழ்நிலை அமையப்படுதுங்க. இன்னைக்கு உங்களுடைய பழைய பெண்டிங்கான வேலைகளை இன்னைக்கு நீங்க மறுபடியும் எடுத்து சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களது பழைய காரியங்கள், நிலுவையில் இருக்க காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக முடியுங்க.
இப்போ திருமணமாகி ரொம்ப காலமா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை காணப்படுதுங்க. கண்டிப்பா உங்களுக்கும் உங்களது குடும்பத்தினருக்கும் குழந்தை பாக்கியத்தின் மூலமாக ஆனந்தத்தில் உற்சாகத்தில் பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு நீங்க அமையப்பெறுவீங்க. ஏற்கனவே முதல் குழந்தை பிறந்து இரண்டாவது குழந்தைகளுக்காக வெயிட் பண்றவங்களுக்கும் இப்பொழுது இரண்டாவது குழந்தை பிறக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. சரிங்க, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ கல்யாண யோகம் கூடி வந்திருக்குங்க. கல்யாணம் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளையும் திருமணம் சம்பந்தமா நீங்க மேற்கொள்ளலாம். நல்ல பலன் கிடைக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்கிறதுனால கண்டிப்பா உங்களது முயற்சிகளை திருமணம் சம்பந்தப்பட்ட இதர சுபகாரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. சுபகாரியங்கள் உங்களது வீட்டில் விரைவில் நடக்க வாய்ப்புகள் உள்ளன. தொழிலில் வேற லெவலில் இருக்கிறதுனால உத்தியோகத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை காணப்படுதுங்க. உத்தியோகத்தில் நீங்க எதிர்பார்த்த நல்ல வேலைகள் உங்களுக்கு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டிய வகையில் நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. இதனால உங்களுக்கு இன்றைய தினம் மற்றவர்களின் பாராட்டுகளும் பெரு கிடைக்கும். நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இன்றைய தினம் வாக்குவாதம் வேண்டாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் வாக்குவாதம் நீங்கள் செய்ய வேண்டாம். இன்றைய தினம் அதனால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்காது. உங்களது கடந்த கால சில ரகசியங்களை உங்களது மனம் கவர்ந்த காதலர் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இன்றைய தினம் அமையப்பெறலாம். எனவே பொறுமையுடன் சமாதானப்படுத்தும் திறமையை வெளிப்படுத்தி நீங்கள் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை இனிமையாக்க முடியும். சில தவறான கம்யூனிகேஷன் இன்னைக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே எந்த ஒரு கம்யூனிகேஷனும் இன்றைய இன்றைய தினம் நீங்கள் தெளிவாக ஆராய்ஞ்சு பேசுறது நல்லதுங்க. நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் உங்களுக்கு அமைய அவசியம். அது உங்களது மனம் கவர்ந்த காதலராக இருக்கட்டும், உங்களது வீட்டு குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் உங்களுடைய நாளை டல்லாக மாற்றக்கூடாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் தகவல் தொடர்புகளில் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு அதன் பிறகு செயலாற்றுவது மிக மிக அவசியம். மற்றவர்கள் சொல்லிட்டு இருக்கும்போதே உங்கள் வேலையை நீங்கள் ஆரம்பிச்சிடாதீங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டு முழுமையாக கேட்டதுக்கப்புறம் நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப பயன் தரக்கூடியதாக அமைங்க. சில பேர் வந்து உங்ககிட்ட சில நெருக்கமானவர்கள் வந்து சில உண்மைகளை மறைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கலாங்க. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் வீட்டை விட்டு அலுவலகத்தை விட்டு சீக்கிரமாக வெளியே வர்றதுனால பயணங்கள்னால உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆனந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீங்க. பயணங்கள் மூலமாக சிறந்த நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு உண்டுங்க. உங்களது உடல் நலனும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் பூர்ணமாக உங்களது பழைய நோய்கள் குணமடைந்து உடல் நலம் சீராகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இப்போ உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. அதனாலே உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக ஒரு யோகமான அதிர்ஷ்டமான நாளுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பணவரவுகள் இருக்கிற பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். நீங்கள் கொஞ்சம் ப்ரெஷர் போட்டீங்கன்னா போதும், அனைத்து பணங்களையும் இன்றைய தினம் வசூல் வசூல் செய்து கொள்ள முடியும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு மிகவும் ஒரு இனிமையான நாளாகவே அமையப்பெறுதுங்க. மாணவர்கள் இன்றைய தினம் கல்வி சம்பந்தமான முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். எனவே கல்வி சம்பந்தமான அனைத்து முயற்சிகளையும் மாணவர்கள் மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையப்பெறதுனால உயர்கல்வியாக இருக்கட்டும், வெளிநாடு சென்று படிப்பதாக இருக்கட்டும், அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதில் நீங்கள் இன்றைய தினம் எந்த விதமான தொய்வும் காட்ட வேண்டாம். உங்களது திறமைகளை முயற்சிகளை தயங்காமல் உங்களது கல்வியில் வெளிப்படுத்துங்கள்.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒன்பதாம் நம்பரை யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நல்ல சான்சஸ் கிடைக்குங்க. கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே உங்களுக்கு கைவிட்டு போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை நீங்க இன்றைய தினம் பயன்படுத்திக்கோங்க. சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். நமது மீனராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரீதியான பலன்களை காணும்போது இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உயர் பொறுப்புல இருக்கிறவங்க, அதாவது உங்கள் அலுவலகத்துல உயர் பொறுப்புல இருக்கிறவங்களுடைய அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மன மகிழ்ச்சிகள் உண்டு. மேலும் இன்றைய தினம் சில விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். சில பொருட்களை வாங்குவதற்காக இன்றைய தினம் நீங்கள் தயக்கம் இல்லாமல் முயற்சி செய்வீர்கள், அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு பண வரவுகள் ஏதாவது தடைகள் இருந்தால் அது இப்போ நீங்கி உங்களுக்கு பண வரவுகள் கைக்கு வரும். பழைய பாக்கிகள் கூட எளிதில் நீங்கள் வசூல் செய்து கொள்ளக்கூடிய சிறந்த தருணமாக இன்றைய தினம் அமையும். எனவே இன்றைய தினம் பழைய பாக்கிகளை நீங்கள் சற்று ப்ரெஷர் போட்டு வசூல் செய்து கொள்ள முடியும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமூக பணிகளில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், நல்ல பெயர் ஏற்படும், புகழ் கூடக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைய பெறுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வங்கள் உங்களுக்கு அதிகரித்து அந்த பொருட்களை வாங்குவதற்கான முயற்சியில் இன்றைய தினம் நீங்கள் ஈடுபடுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகளும் அதிகரித்து காணப்படுகிறது. எனவே இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பானதாக மாற்றுவீர்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. பிடிக்கலைனாலும் ஏன் பிடிக்கலைங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோவில் அந்த குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் சரியான ஒரு ப்ரெசன்டேஷனை வழங்குவோம். எனவே மறக்காமல் உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.